ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்பளம் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் டாக்ஸ் கட்டுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு. 2026 மத்திய பட்ஜெட்ல மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர் பிளானை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சா நீங்க துள்ளி குதிப்பீங்க. என்னது, 17 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் இருந்தா டாக்ஸ் கட்ட வேண்டாமா? இந்த தகவலை சொன்னது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மற்றும் வரி நிபுணரான ருச்சிதா வஹானி. ஆச்சரியமா இருக்கா? வாங்க வீடியோக்குள்ள போய் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். இது வரைக்கும் பழைய வரிமுறை ஓல்டு டாக்ஸ் ரெஜிம், புதிய வரிமுறை நியூ டாக்ஸ் ரெஜிம்னு ரெண்டு இருந்துச்சு. இதுல பழைய வரிமுறையில தான் 80C 80Dன்னு சேவிங்ஸ் காட்டி டாக்ஸை கம்மி பண்ண முடியும். ஆனா இப்ப வர தகவலின்படி மத்திய அரசு அந்த அதிரடியான மாற்றத்தை புதிய வரிமுறையிலையும் கொண்டு வர போறாங்க. எஸ், நீங்க LIC, PPF அல்லது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருந்தா அதை இனி புது வரிமுறையிலையும் கழிச்சுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால நடுத்தர வர்க்க மக்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அளவையும் மத்திய அரசு உயர்த்த போறதா ஒரு ஹாட் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம். இந்த 80C 80D அப்புறம் இதர சலுகைகளை எல்லாம் சேர்த்தா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க கூட ஜீரோ டாக்ஸ் கட்ட வாய்ப்பு இருக்காம். யோசிச்சு பாருங்க, 17 லட்சம் வரைக்கும் ஒரு ரூபாய் கூட டாக்ஸ் இல்லாம வீட்டுக்கு கொண்டு போக முடிஞ்சா எவ்வளவு பெரிய விஷயம். இது மட்டும் நடந்தா இந்தியாவோட டாக்ஸ் ஹிஸ்டரியிலேயே இது ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா இருக்கும். ஏன் கவர்மெண்ட் இதை பண்ணணும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. மக்களோட கையில அதிக பணம் புழங்கணும், அப்போதான் பொருளாதாரம் இன்னும் வேகமா வளரும்னு மத்திய அரசு பிளான் பண்ணுது. முக்கியமா நடுத்தர குடும்பங்களோட பாக்கெட்டை ஃபில் பண்ணத்தான் இந்த மாஸ்டர் பிளான். ஆனா இது இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா வரல. பட்ஜெட் தாக்கல் செய்யும் போதுதான் முழு விவரமும் நமக்கு தெரியும். ஆனா இப்போதைக்கு வர்ற செய்திகள் எல்லாமே ரொம்பவே பாசிட்டிவா தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? 17 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு கொடுத்தா இந்தியா சும்மா வேற லெவலுக்கு போகுமா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.